கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நாம எப்பவாவது சோகமாவோ கவலையாவோ இருக்கும்போது நம்மளை உத்வேகப்படுத்தக்கூடிய, நம்மளை தன்னம்பிக்கையோட எழுந்து அடுத்தடுத்து செயல்களை செய்ய வைக்கக்கூடிய ஒரு கவிதையை தான் பார்க்க போறோம். வாங்க கவிதையை பார்க்கலாம். இந்த கவிதை எழுதுனது யாருன்னா தாராபாரதி அவங்க. இந்த கவிதையோட தலைப்பு என்னன்னா திண்ணையை இடித்து தெருவாக்கு. இப்போ நாம கவிதையை பார்க்கலாம். உட்கார் நண்பா நலந்தானா, நீ ஒதுங்கி வாழ்வது சரிதானா? சுட்டு விரல் நீ சுருங்குவதா, உன் சுயபலம் உனக்குள் ஒடுங்குவதா? புல்லாய் பிறந்தேன் நான் என்று நீ புலம்ப வேண்டாம் நெல் கூட. புல்லின் இனத்தை சேர்ந்ததுதான் அது பூமியின் பசியை போக்கவில்லை. கடலில் நான் ஒரு துளி என்று நீ கரைந்து போவதில் பயன் என்ன? கடலில் நான் ஒரு முத்தென்று நீ காட்டு உந்தன் தலை தூக்கு. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. சந்ததி கூட மறந்துவிடும், உன் சரித்திரம் யாருக்கு நினைவு வரும்? திண்ணைதானா உன் தேசம், உன் தெரு ஒன்றேயா உன் உலகம்? திண்ணையை இடித்து தெருவாக்கு, உன் தெருவை மேலும் விரிவாக்கு. எத்தனை உயரம் இமயமலை, அதில் இன்னொரு சிகரம் உனது தலை. எத்தனை ஞானியர் பிறந்த தரை, நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை? பூமி பந்து என்ன விலை, உன் புகழை தந்து வாங்கும் விலை. நாம் இப்பொழுதே புறப்படுவோம், வா நல்லதை எண்ணி செயல்படுவோம். இந்த கவிதையை கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ளேயும் ஒரு புது உத்வேகத்தோட நீங்க உங்களோட தன்னம்பிக்கையோட அடுத்தடுத்த செயல்களை செய்வீங்கன்னு நம்புறேன். இந்த கவிதையை பார்த்த அனைவருக்கும் நன்றி.